பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இந்த karuppan சொன்னேங்கிறதுக்காக நம்பிக்கையோட என் பாதத்தை தொட்ட உனக்காகவே எல்லா நல்லதையும் உன் வீட்டில் நடத்தி கொடுத்துட்றேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்க, கவலைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருக்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நீ மனசுல கேள்வி கேட்டு கலங்குவதும் எனக்கு தெரியும். உன் எண்ணங்களை பார்த்துட்டு தான் உனக்கு புரியாத சில விஷயங்களை புரிய வைப்பதற்காகவும் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க கஷ்டங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பதற்காகவும் இந்த karuppan உன்னை தேடி வந்தேன். இனி அடுத்தடுத்து எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய ராஜ அலங்காரம் கண்டு நீ மனம் மகிழ்ந்து வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய அளவுக்கு தான் ஒரு நாளைக்கு உன்னை என்னுடைய ஆலயத்துக்கு வரவழைக்க போறேன். என் கோயிலுக்கு வந்து இந்த கருப்பசாமியின் முழு உருவத்தை நீ தரிசனம் செஞ்ச நொடியே சூரியனை கண்ட பனி போல உன் கவலைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வச்சிருவேன். இப்போ உன் நிலைமை இப்படி இருக்கேன்னு நினச்சி எதையும் தப்பா யோசிக்கவோ கவலைப்படுவதோ வருத்தப்படுறதோ வேணாம். என்ன நடந்தாலும் நடக்கட்டும் நினச்சிக்கிட்டு இனிப்பான சில நிகழ்வுகளை மனசுல நினச்சி ஓய்வெடுத்தினா அதற்குரிய பலனை நான் உன் வாழ்க்கையில கொடுத்தே தீருவேன். நேர்மறை எண்ணங்கள் எப்போதுமே உனக்குள்ள இருக்கட்டும். உன் வாழ்க்கையில இப்போது பல அதிசயங்கள் நடக்க போகுது. உன் சோதனை காலமெல்லாம் முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றியை தருவதற்காக தான் இந்த karuppan என்னுடைய பாதம் தொட்டு ஆசைகளை பெறச் சொன்னேன். என்னுடைய பிள்ளைகள்ங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. என்னுடைய பக்தனாக நீ இருப்பதற்கே யாருக்குமே இல்லாத மனோதிடம் உனக்கு இருக்கணும். அப்படிதான் மிகுந்த தைரியத்தோடும் பலத்தோடும் வலிமையோடும் இருக்கக்கூடிய நீ என்னை சரணடைஞ்சிருக்க. நீ சாதாரணமாக எந்த விஷயத்தை யோசிச்சும் கலங்கக்கூடாது என் தங்கமே. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், சிக்கல் வந்தாலும் என் அப்பன் karuppan இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு மனசார என்னை நினச்சிக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இரு. என்ன நடந்தாலும் நான் நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவேங்கிறத நீ மறந்துட வேணாம். இப்போதைய தற்போதைய சூழ்நிலையை வச்சு எதையுமே நீ நிர்ணயிக்க வேணாம். உனக்கான நேரம் வரும்போது எல்லாமே மாறும். நீ கவலைப்படாமல் இருந்தீனா உன் வாழ்க்கையில் இருக்க சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நன்மைகளை நான் தருவேன். நீ கொஞ்சம் பொறுமையோடு இருந்தாலே என் அருளால் உன் வாழ்க்கை அழகாக மாறுவதை உன்னால் உணர முடியும் என் செல்லமே.
இப்போது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நான் அதை சொன்னேன்னா நீ நம்ப மாட்ட, சந்தேகப்படுவ. தினமும் எனக்கு நீங்கள் நல்ல வார்த்தைகளை தான் சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதேன்ற வருத்தம் உன் மனசுக்குள்ள மேலோங்கி இருப்பது எனக்கு தெரியும். அதுக்கு முதல்ல நான் சொல்கிறது மாதிரி எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கணும்னா நேர்மறையான சிந்தனைகளும் நம்பிக்கையும் உனக்கு இருந்தாதானே நான் சொன்னபடி நல்லது நடக்க முடியும். என் பிள்ளையான உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ சதா சர்வகாலமும் எதை பற்றி யோசிக்கிறியோ அதுதானே உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நல்லதையும் நன்மைகளையும் யோசிச்சினா அதன்படி நல்ல விஷயங்கள் நடக்கும், நீயும் வளர்ச்சி அடைவாய். ஆனால் நீயோ உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா மறுபடியும் மறுபடியும் அதே உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல நான் சொல்கிறத தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கோ. உன்னை கெடுக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கும் ஆயிரம் பேர் வந்தாலும் அதே இடத்துல உனக்காக துணையாக நான் வந்து நிற்பேன். என்னுடைய தீவிர பக்தையாகிய உன்னை ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேங்கிறத நீ முழுசா நம்பணும். இந்த கருப்பசாமி ஆயிரம் கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற வருவேன்ற நம்பிக்கை உனக்கு இருந்ததுன்னா எந்த சூழ்நிலையிலையும் உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா போகாது. நீ கேட்டது எல்லாத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி தரதான் போறேன். நீ நினைப்பதை தடுத்துவதற்கும் நிறுத்துவதற்கும் இங்கு யாராலும் தயாராக இருக்க முடியாது. ஏன்னா உனக்கு துணையாக இருப்பது உன் அப்பன் karuppan நான் அல்லவா? நீ எங்க போனாலும் உனக்கு முன்னால நான் அங்க போய் உன்னை வரவேற்று உனக்கு துணையாக நின்று நீ நினைச்ச விஷயங்களை உன் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். நான் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பாய் இருப்பேன் என் செல்லமே. மற்றவங்க கிட்ட அவங்க இப்படி இருக்கணும் இவங்க அப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்தீன்னா உன் வாழ்க்கை சரியா மாறாது. அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் உன்னால் எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றி சரி செஞ்சினா அதன் மூலமாக நீ நினச்ச விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறதை உன்னால் உணர முடியும். இந்த பூமியில் யாராலும் யாரையும் மாற்றவோ திருத்தவோ முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உன்னை நீ இந்த உலகத்துக்கு ஏற்றாற்போல மாற்றிக்க தயாராகு. உன் கஷ்டமான நேரத்தில் நீ கவலைப்படும் போது யார் உன் கூட துணையாக இருந்தாங்களோ அவங்க மட்டும்தான் நீ சந்தோஷமா இருக்கும்போதும் உன் கூட இருக்க தகுதியானவர்கள். வேறு யாரையுமே உன் கூட வச்சுக்காத. நிச்சயமா உன் துன்பம் எல்லாத்தையும் போக்கி கனவில் கூட காணாத இன்பத்தை தருவேன்.